ஆன்மீக பேரெழுச்சியில் மகத்தான கண்டதேவி திருத்தேரோட்ட நூல் வெளியீட்டு விழாவில் வந்திருக்கும் அனைத்து பெரியோர்களுக்கும் மொத்தம் மேல்நாடு சார்பாக நூல் வெளியீட்டு விழாவில் அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா குருமூர்த்தி ஐயா அவர்களையும், வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய மருது அழகுராஜ் அவர்களையும், திரு பாசத்திற்குரிய தங்கராஜ் அவர்களையும், எங்களது டாக்டர் வி பூபதி அவர்களையும் மொத்தம் மேல்நாடு சார்பாக வாழ்த்தி அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி கலைமணி அவர்கள் எனக்கு தெரிய கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமாக வேறு எந்த வேலையுமே பார்க்கறது கிடையாது. அவருடைய தந்தையார் அவர்கள் என்ற சொல்வார்கள், என்ற ஏற்கனவே நெருக்கமாக இருப்பவர்கள். என்னங்க இவன் வந்து யாராரு வக்கீலுக்கு படிச்சிருக்கான், யாராரு எப்படி எப்படியோ போய்கிட்டு இருக்காப்புல, வந்து என்னத்தையோ எடுத்து பார்க்குறேன் கொள்கிறேன்னு சொல்லி ஒரு முன்னேற்றத்துக்கான வழிவகை செய்யாமல் என்னதையோ பண்ணிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்ற மாதிரி சொல்லுவார். எல்லாம் பலன் பின்னால் இருக்குங்க, நம்ம சொல்லி ஒன்றும் கேட்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லியிருப்பேன். அவர் தலையெடுத்து அவர் வெளியிட்டுள்ள மேல் மொத்தம் 14 தன்னரசு நாடுகளையும் இணைத்து ஒவ்வொரு கூட்டத்திற்கும் எங்களை தவறாமல் அழைத்து கொடுத்திருக்கக்கூடிய சிறப்பு சாமானியப்பட்டதில்லை. நத்தம் கணவாய் போர் என்ற இந்தியாவின் முதல் விடுதலை போராக இருக்கக்கூடிய நத்தம் கணவாய் போர் யாருக்குமே எதுவுமே தெரியாத நிலைமையில் இருந்தது. அதை உலகுக்கு வெளிப்படுத்தி அரசுக்கு வாளுக்குவேலி அம்பலம் விழாவில் அமைச்சர்கள் வந்திருக்கும் பொழுது அந்த நத்தம் கணவாய் பற்றி பேசினோம். அதில் நானும் கலந்து அவர்களுக்கு அவர் அந்த மந்திரிகளுக்கு ஒரு அம்பலகாரர்களுக்கு அந்த குறிப்பிட்ட ஒரு பகுதியைச் சேர்ந்த அம்பலகாரர்களுக்கு மட்டும் அதில் ஏறி வரக்கூடிய என்ன காரணம் என்று எங்களுக்கு முதல்ல தெரியாது. தம்பி கலைமணி வந்து நத்தம் கணவாய் போர் பற்றி விரிவாக.